சென்னை தலைமைச் செயலகத்தில் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சிவசங்கர், கோவிச்செழியன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து வருகின்றனர். அந்த நேரலை காட்சிகளை காணலாம்.
உருவாக்கக்கூடிய இயற்கை பேரிடர்கள் இவற்றையெல்லாம் இந்த அரசு மிக சிறப்பான முறையில் எதிர்கொண்டு, அதே சமயத்தில் ஒன்றிய அரசினுடைய நிதி பங்களிப்பு இல்லாமலே கூட இவற்றில் இருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுத்தது கழக அரசு என்பதை நீங்கள் மிக நன்றாக அறிவீர்கள். எனவே இந்த சூழ்நிலையில் இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் என்னென்ன செய்வோம் என்பதையெல்லாம் உருவாக்கி இருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையினை நாங்கள் துவக்கத்திலே கொடுத்திருந்தோம். ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு நடைபெற்றிருக்கக்கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் தேர்தல் அறிக்கையினை வைத்து அவற்றையெல்லாம் ஒரு தொலைநோக்கு திட்டங்களாக உருவாக்கி அந்த தொலைநோக்கு திட்டங்களுக்கு அமைச்சரவையினுடைய ஒப்புதலையும் பெற்று அந்த தொலைநோக்கு திட்டங்களிலே எவை இப்போது நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம், ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய தொலைநோக்கு திட்டங்கள் எத்தனை, அந்த திட்டங்களிலே எத்தனை திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, எத்தனை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, எத்தனை திட்டங்கள் அரசினுடைய பரிசீலனையிலே இருக்கிறது, எத்தனை திட்டங்கள் ஒன்றிய அரசினுடைய ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டு நிலுவையில் இருக்கிறது, எத்தகைய திட்டங்கள் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எடுத்துக்கொள்ளப்படாமல் இருக்கிறது என்பதை குறித்த ஒரு சிறு விளக்கத்தை நாங்கள் இங்கே உங்களுக்கு அளிக்க இருக்கிறோம். ஒரு ப்ரெசன்டேஷன் மூலமாக, பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் மூலமாக குறிப்பிட்ட சில துறைகள், பல்வேறு துறைகள் அரசினுடைய சார்பாக இருந்தாலும் முக்கியமான துறைகளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான திட்டங்கள் குறித்து உங்களிடத்தில் எடுத்துக் கூறுவதற்கு விரும்புகிறோம். பொதுவாக அந்த இது போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை சொல்லணும்னா, நான் தொடக்கத்திலே குறிப்பிட்டதைப் போல பொருளாதார வளர்ச்சியினுடைய அடிப்படையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் உள்நாட்டு உற்பத்தியினுடைய வளர்ச்சி ஜிஎஸ்டிபி என்று நாம் ஆங்கிலத்தை அழைக்கக்கூடிய கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் டொமஸ்டிக் ப்ராடக்டினுடைய வளர்ச்சி புள்ளி சுழி ஏழு சதவீதமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் இரட்டை இலக்க வளர்ச்சியை முதன்முறையாக நாம் பெற்று பதினோரு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதமாக நாம் வளர்ந்திருக்கிறோம். தொடக்கத்தில் புள்ளி சுழி ஏழு என்கின்ற விதத்தில் இருந்தது, இப்போது பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது என்கின்ற இலக்கத்தை நாம் தொட்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த வளர்ச்சி என்பது கடந்த பத்து ஆண்டுகளிலே தமிழ்நாடு பெற்றிருக்கக்கூடிய உச்சபட்சமான வளர்ச்சி என்பதையும் நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். அதே போல் நிதி பற்றாக்குறையும் வருவாய் பற்றாக்குறையை எடுத்துக்கொண்டேன் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஆட்சி பொறுப்பிற்கு வருகிற போது மூன்று புள்ளி நான்கு ஒன்பது சதவீதமாக இருந்த வருவாய் பற்றாக்குறை ரெவென்யூ டெபிசிட் இப்போது ஒன்று புள்ளி ஒன்று ஏழு என்கின்ற சதவீதமாக அது குறைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் நிதி பற்றாக்குறை ஃபிஸ்கல் டெபிசிட் ஆட்சி பொறுப்பேற்ற இருபது இருபத்தி ஒன்றில் நான்கு புள்ளி ஒன்பது ஒரு சதவீதமாக இருந்த அந்த நிதி பற்றாக்குறை இப்போது மூன்று சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இது பல்வேறு இயற்கை இடர்பாடுகள், ஒன்றிய அரசிலிருந்து தேவையான போதிய நிதி வராத சூழ்நிலை, இவற்றுக்கிடையிலே தமிழ்நாடு அரசு கொண்டிருக்கக்கூடிய மிகச் சிறப்பான நிதி மேலாண்மையினுடைய காரணமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள், அவருடைய வழிகாட்டுதலின் பேரிலே பல்வேறு துறைகள் மேற்கொண்டிருக்கக்கூடிய பணிகள், முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கக்கூடிய தொழில் முதலீடுகள், இவற்றின் வாயிலாக இந்த பொருளாதார வளர்ச்சியும் அதே போல் நான் குறிப்பிட்டிருக்கக்கூடிய குறியீடுகளிலே நாம் பாராட்டத்தக்க முன்னேற்றங்களையும் நாம் பெற்றிருக்கிறோம். ஒவ்வொரு விஷயமாக நான் சொல்லிக்கொண்டே போகலாம். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தொழில் வளர்ச்சியிலே இருபது இருபத்தி ஒன்றிலே நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது தொழிற்சாலைகளாக இருந்தது. இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கடந்த ஆண்டு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினான்கு தொழிற்சாலைகளாக உயர்ந்திருக்கிறது. மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட ஐரோப்பிய நாடுகளிலே தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார். உலக அளவிலே நாம் புரிந்திருக்கக்கூடிய இந்த தொழில் முதலீட்டு ஒப்பந்தங்களின் வாயிலாக இதுவரை ஏறத்தாழ எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு இதுவரை பத்து புள்ளி ரெண்டு எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு முதலீடுகளை நாம் ஈர்த்திருக்கிறோம். இதன் வாயிலாக ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகளை நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த தொழில் முதலீட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வாயிலாக பெறுவதற்கு வழிவகைகள் செய்யப்பட்டிருக்கிறது. புதிய சிப்காட் தொழிற்சாலைகள் முப்பது தொழிற்சாலைகள், அதே போல் நியோ டைடல் பார்க் என்பவை பதினாறு நியோ டைடல் பார்க்குகள், மூன்று முழுமையான டைடல் பார்க்குகள் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஏற்றுமதியை பொறுத்தமட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலே இருபத்தி ஆறு புள்ளி ஒன்று ஐந்து பில்லியன் டாலர் ஏற்றுமதி அளவாக இருந்தது. இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டு அது இரு மடங்காக உயர்ந்து ஐம்பத்தி ரெண்டு புள்ளி சுழி ஏழு சதவீதமாக பில்லியன் டாலராக அது உயர்ந்திருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு குறியீடாக இருந்திருக்கிறது. ஏற்கனவே சொன்னதைப் போல இந்த வேலைவாய்ப்புகளின் மூலமாக நாம் பல்வேறு தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வாயிலாக வேலைவாய்ப்புகளை உருவாக்கியிருக்கிறோம். ஏறத்தாழ ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி நூற்றி பதினோரு இளைஞர்களுக்கு பல்வேறு தேர்வாணையங்கள் வாயிலாக வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விளையாட்டு வீரர்களுக்கு எண்பத்தி நான்கு பேர்களுக்கு வேலைவாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பல்வேறு வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு ஏறத்தாழ மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்துக்கு மேற்பட்டவருக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதே போல் பல தொழிற்சாலைகளிலும் பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். எனவே பல்வேறு குறியீடுகளினுடைய அடிப்படையிலும் பொருளாதார ஆலோசனை குழுவினுடைய அறிக்கை ஒன்றிய அரசு வழங்கியிருக்கிறதுல சமூக வளர்ச்சி குறியீடுகள் எஸ்டிஜி அந்த சோசியல் டெவலப்மெண்ட் கோல்ஸ் என்று சொல்லக்கூடிய எஸ்டிஜி வளர்ச்சியில் நம்ம முதலிடத்தை பெற்றிருக்கிறோம். ஏற்கனவே நான் குறிப்பிட்டதைப் போல் ஏற்றுமதியில் வந்து மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் வந்து அதிலே நாம் இன்றைக்கு நாட்டிலே முதலிடத்தில் இருக்கிறோம். அதே மாதிரி எக்ஸ்போர்ட் ப்ரிப்பேர்ட்னஸ் இண்டெக்ஸ், ஏற்றுமதி தயார்நிலை குறியீடு, அதிலேயும் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. தோல் ஜவுளி பொருட்கள் இடத்திலே நாம் முதலிடத்தில் இருக்கிறோம். அதே மாதிரி காலணி மற்றும் தோல் பொருள் உற்பத்தியிலே வந்து இந்தியாவுடைய மொத்த உற்பத்தியிலே வந்து நம்ம முப்பத்தெட்டு சதவீதம் நம்மளுடைய ஸ்டேக் அதில் இருக்கிறது. பெண் காவல் அதிகாரிகளுடைய விகிதத்தில் தமிழ்நாடு முன்னிலையில் இருக்கிறது. அதிக எண்ணிக்கையிலான ராம்சர் காடுகளை சைட்ஸ் நாம் வச்சிருக்கிறோம். இப்படி ஒவ்வொன்று துறையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு முன்னணி மாநிலமாக, வளர்ச்சி பெற்ற மாநிலமாக தமிழ்நாட்டிலே நாம் இருந்திருக்கிறோம். கல்வித்துறையை பற்றி நீங்கள் மிக நன்றாக அறிவீர்கள். இல்லம் தேடி கல்வி, முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் என்பவையெல்லாம் மிகப்பெரிய அளவிலே வரவேற்பை பெற்றிருக்கிறது. குறிப்பாக முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் வந்ததற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி பதினாறு அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி தொடக்கப் பள்ளியில் படிக்கக்கூடிய இருபது புள்ளி ஐந்து ஒன்பது லட்சம் பேர் மாணவர்கள் இதனாலே பயன்பெற்று வந்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தை
தமிழ்நாடு அரசின் தொலைநோக்கு திட்டங்களின் செயலாக்கம் குறித்து அமைச்சர்கள் விளக்கம் அளித்து வருகின்றனர். அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சிவசங்கர், கோவிச்செழியன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து தொலைநோக்கு திட்டங்களின் செயலாக்கம் குறித்து விளக்கம் அளித்து வருகின்றனர். மத்திய அரசின் போதிய நிதி பங்களிப்பு இல்லாத போதும் இயற்கை பேரிடர்களை கையாண்டிருக்கிறோம் என அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். மேலும் மாநிலங்களுக்கான ஜிடிபியில் இரட்டை இலக்கத்தை எட்டி தமிழ்நாடு சாதனை படைத்திருக்கிறது என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். தமிழ்நாட்டின் உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி பூஜ்ஜியம் புள்ளி ஏழு சதவீதம் என்று துவக்கத்திலிருந்த சதவீதம் தற்போது பதினோரு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதமாக அதிகரித்திருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
நாங்கள் பல முறை சொல்லியிருப்பதைப் போல ஒரு மாதத்திற்கு எண்ணூற்றி எண்பத்தெட்டு ரூபாய் ஒவ்வொருவரும் அதிலே சேமிப்பு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கிறது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் என்கின்ற வகையிலே வழங்கப்பட்டு வருகிறது. இப்படி நான் சொல்லிக்கொண்டே போகலாம். தோழி விடுதிகள், முத்திரை திட்டங்களாக இருக்கக்கூடிய திட்டங்கள், கலைஞர் நூற்றாண்டு நூலகம், அதே போல் அலங்காநல்லூரில் இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு அரங்கம், கன்னியாகுமரியில் ஐயன் திருவள்ளுவர் சிலையையும் விவேகானந்தர் பாறையும் இணைக்கக்கூடிய கண்ணாடிகளை பாலம், அதே போல் நம்முடைய எம்சி ராஜா கல்லூரி மாணவர் விடுதி, கீழடி அருங்காட்சியகம், இப்போது பொருணையிலே கட்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அருங்காட்சியகம் என்று பல திட்டங்கள். இப்படிப்பட்ட திட்டங்களுக்கு நடுவே நம்முடைய சென்னை மாநகரத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய வடசென்னை பகுதியினுடைய தனி வளர்ச்சி திட்டம் ஏறத்தாழ ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருநூற்றி முப்பத்தைந்து பணிகள் இன்றைக்கு சிறப்பாக வந்து கொண்டிருக்கிறது. ஊரக நகர்ப்புற கட்டமைப்புகள் மிகச்சிறந்த அளவிலே சாலைகள், பாலங்கள் இன்றைக்கு உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறோம். ஏறத்தாழ எண்பத்தாறு புதிய குடிநீர் திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று புதிய பாலங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நாற்பத்தையாயிரம் கிலோமீட்டர் ஏறத்தாழைக்கு புதிய சாலைகள் உருவாக்கியிருக்கிறோம். கலைஞர் கனவு இல்லத்திலே ரெண்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டப்பட்டு வந்திருக்கிறது. போக்குவரத்தை பொறுத்த மட்டிலே மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு புதிய பேருந்துகள் வாங்கி வாங்கியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது பேருந்துகள் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது அந்நியிலே கோயில் பராமரிப்பு பணிகள் ஏறத்தாழ ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது ஏக்கர் நிலங்கள், ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கிரவுண்டு காலி மனைகள், இருநூற்றி ஐம்பத்தி மூணு கிரவுண்ட் கட்டடங்கள் போன்றவை அறநிலையத்துறையின் சார்பாக மீட்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய மொத்த மதிப்பீடு ஏறத்தாழ ஏழாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் என்று அழைக்கக்கூடிய திருக்குட நன்னீராட்டு விழாக்கள் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபது திருக்கோயில்களிலே இது நடந்திருக்கிறது. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு இதை பொறுத்த மட்டுமே நாற்பத்தி நான்காவது செஸ் ஒலிம்பியாட், கேலோ இந்தியா மிகப்பெரிய அளவிலே நடைபெற்றிருக்கிறது. சிறு விளையாட்டு அரங்குகள் இந்த நான்கு ஆண்டுகளிலே எழுபத்தி ஆறு சிறு விளையாட்டு அரங்குகள் முதலமைச்சருடைய பெயராலே அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் நாலாயிரத்தி அறுநூறு பேருக்கு விளையாட்டு வீரர்களுக்கான உதவித்தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு கிராமங்களுக்கும் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. விளிம்பு நிலை மக்களுக்காக நிறைய திட்டங்கள், ஆதிதிராவிட பழங்குடியினருக்கான மாநில ஆணையம், புல்குடி மேம்பாட்டு திட்டம், அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம், கலைஞர் கைவினை திட்டம், திருநங்கைகளுக்கான வாழ்வாதார திட்டங்கள், சிறுபான்மையினர் நலன் என்று பல திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் உழவர் நலன், மீனவர் நலன் மற்றும் பால்வளத்திற்கான பல்வேறு பணிகளையும் நாம் இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிறோம். இது சொன்ன திட்டங்களை தவிர சொல்லாத பல திட்டங்களையும் நாங்கள் நிறைவேற்றி வந்திருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய மக்களை தேடி வரக்கூடிய திட்டங்கள், உங்கள் தொகுதி முதலமைச்சர், உங்கள் ஊரில் உங்களை தேடி, நீங்கள் நலமா, மக்களுடன் முதல்வர், உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் போன்ற திட்டங்கள் மிக சிறப்பான முறையிலே செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே இந்த முன்னுரையின் அடிப்படையில் உங்களுக்கான ஒரு சின்ன ப்ரெசன்டேஷன் என்னென்ன மாதிரி வந்திருக்கிறது என்பதை இப்போது விளக்க இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் என்னோடு இணைந்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் தம்பி சிவசங்கர், மரியாதைக்குரிய அண்ணன் உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் கோவி செழியன் ஆகியோரும் உங்களுக்கு உரிய விளக்கங்களை அது குறித்து அளிக்க இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்து இந்த ப்ரெசன்டேஷனுக்கு நம்ம போகலாம். தண்ணி நீங்கள் திருப்பி
தமிழ்நாடு அரசின் தொலைநோக்கு திட்டங்களின் செயலாக்கம் குறித்து அமைச்சர்கள் விளக்கம் அளித்தனர். அப்போது மத்திய அரசின் போதிய நிதி பங்களிப்பு இல்லாத போதும் இயற்கை பேரிடர்களை கையாண்டிருக்கிறோம் என அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார்.
சொன்னதைப் போல இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திலே இந்த தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் செயலாக்கத்திற்காக சமர்ப்பிக்கப்பட்டு இவை அனைத்தும் தொலைநோக்கு திட்டங்களாக அரசின் சார்பிலே மேற்கொள்ளப்படுவதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி அஞ்சு திட்டங்களில் ஆணைகள் வெளியிடப்பட்டு இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள், அதே போல் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள், இதில் முந்நூற்றி அறுபத்தி நான்கு திட்டங்களுக்கு அரசு ஆணைகள் வெளியிடப்பட்டு அந்த பணிகள் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே மாதிரி சில திட்டங்கள் முடிவெற்றிருக்கிறது, மிக பெரும்பான்மையான திட்டங்கள். அதே போல் அரசினுடைய பரிசீலனையில் இப்போது இருக்கக்கூடிய திட்டங்கள் நாற்பது திட்டங்கள். ஆக அரசினுடைய ஆக்டிவ் கன்சிடரேஷனில் இருக்கக்கூடிய திட்டங்கள் நாற்பது திட்டங்கள். ஆக மொத்தம் செயல்பாட்டில் இருக்கக்கூடியவை, நடந்து நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடியவை, இப்போது அரசினுடைய பரிசீலனையில் இருக்கக்கூடிய ஆகிய மூன்றும் இணைந்து பார்ப்பேன் என்று சொன்னால் நானூற்றி நான்கு திட்டங்கள் இந்த வகையிலே அவை அமைந்திருக்கிறது. இது அன்னையிலே வந்து ஒன்றிய அரசிடத்திலே நாம் நிலுவையில் இருக்கக்கூடிய திட்டங்கள் முப்பத்தேழு திட்டங்கள் இருக்கிறது. இன்றைக்கு தற்போதைக்கு நடவடிக்கைக்கு எடுத்துக்கொள்ளாத திட்டங்கள் அறுபத்தி நான்கு திட்டங்கள் இருக்கிறது. இந்த தொலைநோக்கு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பல துறைகளிலே சில துறைகளிலே நாங்கள் உங்களுடைய கீழ்கண்ட இங்கே கொடுத்திருக்கக்கூடிய சில துறைகளிலே தொலைநோக்கு திட்டங்கள் எவ்வாறு செயல்பட்டிருக்கிறது என்பதை உங்கள் பார்வைக்கு நாங்கள் வைக்க விரும்புகிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.